இன்னைக்கு நாடாளுமன்ற வேட்பாளர். நீங்க அழுத்துற அழுத்தத்துலதான் அவங்களுக்கு அதிகாரமே கிடைக்குதுன்னா அந்த ஒரு நொடியில் உங்கள் ஆள்காட்டி விரல் அழுத்தக்கூடிய அழுத்தம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் யோசிங்க. பணம் கொடுத்தா ஏன் கொடுத்தேன்னு கேளுங்க. இந்த பணம் எப்படி வந்துச்சுன்னு கேளுங்க. கேளுங்க. ஓட்டுக்கு 1000 ரூபாய், 1 கிலோ கறி, ஆட்டுக்கறி, அவ்வளவுதான். உன் வீட்டுல இன்னொரு ஓட்டு 1000 ரூபாயா, அவ்வளவுதான். 10 லிட்டர் பெட்ரோல் முடிஞ்சு போச்சு. 5 வருஷம், ஒரு வருஷத்துக்கு 365 நாள், 5 வருஷத்துக்கு எத்தனை நாள்னு பாத்துக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஓட்டினுடைய பணத்தை வகுத்து பாருங்க. ஒரு நாளைக்கு சில பைசாக்கள் தான் வரும், வெறும் பைசா தான் வரும். அதை வைத்து உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை, உங்கள் உரிமைகளை வித்துக்கிட்டு இருக்கீங்க. மிக சுயநலமாக வாழக்கூடிய மக்களாக நாம் மாறிட்டோம். அவன் தான் உங்களுக்கு தெய்வமா தெரியுறான். ஆனால் அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் என்ன செய்ய போறாங்கிறத ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. ஒரு நிமிடம் சிந்திச்சு பாருங்க. அந்த 1000 ரூபாயில உங்க பிள்ளைகளுடைய மருத்துவம் பாத்திர முடியுமா? உங்க பிள்ளைகளுடைய கல்வியை பாத்திர முடியுமா? உங்களுடைய அன்றாட தேவைகளை 5 ஆண்டுகளுக்கு பாத்திர முடியுமா? அப்படி என்றால் சிந்திச்சு வாக்களிக்கணும். எப்படிப்பட்ட வாக்காளர்கள்னு பார்க்கணும். இந்த கட்சி சொன்ன இடத்திலே இருக்குதா? சொன்ன கருத்தியல்லையே மாறாம இருக்குதா? அதோடைய தத்துவத்துல குழஞ்சு போயிடாம இருக்குதா? அப்படி பாருங்க. நேத்து வரைக்கும் டிடிவி தினகரனுக்கும் பாஜகவுக்கும் ஆகவே ஆகாது. ஆனா இன்னைக்கு அவர் அந்த கூட்டணியில இருக்கிறார், அந்த கூட்டணியில போய் இருக்கிறார். அப்ப என்ன சொல்ல வர்றாரு? அவங்க சின்னம்மா சசிகலாவை 4 வருஷம் பாரதிய ஜனதா சிறையில் தள்ளியது சரிதான்னு சொல்ல வர்றாரா அண்ணன் டிடிவி தினகரன்? எவ்வளவு பெரிய மூடத்தனமான கூட்டணின்னு பாருங்க. டிடிவி தினகரனையே தீகார் சிறையில அடைச்சாங்க. அப்ப அதை சரின்னு சொல்ல வர்றாரா? சின்னம்மா சசிகலாவை 4 ஆண்டுகள் சிறையில் வைத்தது சரி அப்படின்னு சொல்லுங்க. என்னை தீகார் சிறையில் அடைத்ததும் சரின்னு சொல்லுங்க அண்ணே. அதையெல்லாம் சொல்லிட்டு நீங்க வந்து வாக்கு கேட்டீங்கன்னா சரி, கூட்டணி அமைச்சுக்கிட்டீங்கன்னா சரி. பாரதிய ஜனதாவோடு யாரெல்லாம் கூட்டணியில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அதே சின்னம் வந்துருச்சு. அன்னை வாசன் ஜி.கே. வாசனுக்கு அதே சைக்கிள் சின்னம் வந்துருச்சு. அன்னை டிடிவி தினகரனுக்கு அதே குக்கர் வந்துருச்சு. அது என்னையா, பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அப்படியே அவங்க அவங்க சின்னம் அப்படியே அப்படியே கிடைச்சிருச்சு. ஆனா இங்கிட்டு பம்பரத்தை காணோம், பானையை காணோம், விவசாய காணோம். அப்ப எப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் செயல்படுதுன்னு பாருங்க. தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமாக இருக்குதுங்கிறத இதை விட எப்படி சாட்சியமா காட்ட முடியும்? அப்ப இப்படிப்பட்ட அரசியல் சூழல்ல, இப்படிப்பட்ட நேரத்துல எப்படிப்பட்ட அரசியலை நீங்கள் முன்னெடுக்கணும், எப்படிப்பட்ட அரசியலை நீங்க தாங்கி நிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் என் மக்கள் தான் முடிவெடுக்கணும்.
இங்கே எங்களுடைய கடமை, படித்த பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியில இருந்து இந்த சரியான அரசியலை எடுத்து வைப்பது என்பது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் கடமை, உங்களுடைய கடமை. நாடாளுமன்ற தேர்தலிலே சரியான நபருக்கு, சரியான வேட்பாளருக்கு, சரியான சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்கள் பகுதிக்கு வந்துவிட்டார். இங்கே நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மருத்துவர் கௌசிக் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்குகளை கேட்டு உங்களிடத்திலே அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எழுச்சியுரை ஆற்ற இருக்கிறார். இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற எம் இன சொந்தங்கள் ஐயா காமராஜரை தோற்கடித்தோம் என்று நினைக்காமல் அவரை தோற்கடித்ததாக நினைத்து நாம் தான் தோற்று போனோம் என்கின்ற உறுதி பூண்டு அண்ணன் செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மருத்துவர் கௌசிக் பாண்டியன் அவர்களுக்கு மைக் சின்னத்தில், ஒலிவாங்கி சின்னத்தில் உங்கள் வாக்குகளை பதிவு செய்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பாராளுமன்றத்தில் கொடுக்கும்படி உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களின் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இதுவரை எத்தனையோ அரசியல் கட்சிகள் இந்த நிலத்திலே நீண்ட காலமாக அரசியல் செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் முற்றுமுழுதாக ஒரு மாற்று அரசியல் கோட்பாட்டை முன்வைத்து பெரிய தலைவர்களின் வாரிசுகளோ, ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அமைச்சர்களின் பிள்ளைகளோ பலாயிரக்கணக்கான கோடி சொத்துக்களை பதுக்கி ஒதுக்கி வைத்து அதை பாதுகாக்க அரசியலுக்கு செய்ய வந்தவர்களோ அல்ல. நீண்ட நெடுங்காலமாக என் மக்கள் அனுபவித்து வரும் துன்ப துயரங்களை, ஏழ்மை வறுமைகளை, கணக்கில் அடங்கா சொல்லி முடிக்க முடியாத பிரச்சனைகளை ஒரு பக்கம் மலையை நொறுக்கி கொண்டு போறார்கள், மண்ணை அள்ளி விற்கிறார்கள், எதற்கெடுத்தாலும் காசு என்கிற சொல்ல முடியாத ஒரு லஞ்சம் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிற இந்த நாட்டில், ஊழலும் லஞ்சமும் தேசிய மயமாக்கப்பட்டு விட்ட நாட்டில் எல்லாமே காசு என்றாகிவிட்டது. பிறப்பு சான்றிதழ் வாங்குவது முதல் இறப்பு சான்றிதழ் வாங்குவது வரை ஒரு மனித வாழ்க்கையில் லஞ்சம் புரையோடி போன புற்றாக மாறி நிற்கிறது. படிக்கிற கல்வி, பார்க்கிற மருத்துவம் எல்லாவற்றையும் காசு கொடுத்து பெற்றாக வேண்டும் என்கிற கொடிய நிலைக்கு என் மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் ஒவ்வொரு குடிமகனுக்குமான உரிமை என்பதை இழந்து நிற்கிற இனத்தின் மக்களாக நாம் நிற்கிறோம். சொந்த நிலத்திலே நாம் எல்லா உரிமைகளையும் இழந்து அடிமைப்பட்டு நிற்கிறோம். இதற்கு காரணம் நீண்ட காலமாக இந்த நிலத்தை ஆண்ட இந்த கட்சிகள் தான். எல்லோரும் நமது உரிமை, நமது நலன் எல்லாம் இனிக்க இனிக்க பேசி நம்மளை ஏமாற்றி வீழ்த்தி விட்டார்கள் என்பதை உணர்ந்து தெளிந்த இனத்தின் பிள்ளைகள் நாங்கள். இந்த பக்கம் பார்க்கிறீர்கள், என் வாக்கு விற்பனைக்கு அல்ல என்று எழுதி வைத்திருக்கிறது. வாக்குக்கு காசு கொடுப்பவர்களுக்கு, வாக்குக்கு காசு வாங்குபவர்களுக்கு ஓராண்டு சிறை தண்டனை என்று எழுதி வைத்திருக்கிறது. ஆனால் நீண்ட காலமாக வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இங்கே இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் அவருடைய காலம் எப்போது மதிப்புமிக்க நம் உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானது என்று அன்றே அவர் பேசியிருக்கிறார். ஓட்டுக்கு காசு கொடுப்பவன் பாவி, அந்த காசை வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுபவன் தேச துரோகி என்று நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் இந்த முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார்கள். பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு விற்பார்களா என்று பேசியது இருக்கிறது. ஓட்டிற்கு காசு கொடுக்கிறார்களே காங்கிரசார், அவர்கள் 7 கடல் தாண்டி 7 மலை தாண்டி வெங்கடாசலபதியை துணைக்கு அழைத்து வருவானேன், அதில் அடித்து சத்தியம் வாங்குவானேன் என்று பேசியதெல்லாம் இருக்கிறது. அந்த காலத்திலிருந்து காசை கொடுத்து மக்களின் மதிப்புமிக்க ஜனநாயக உரிமையை விலை கொடுத்து வாங்குகிற கேவலமான போக்கு பெருகி பெருகி போராடி பெற்ற உருவாக்கிய மாண்புமிக்க ஜனநாயகத்தை கேடுகட்ட பணநாயகமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள். பணம் இருப்பவர்தான் அரசியல் செய்ய முடியும், அதிகாரத்திற்கு வர முடியும் என்கிற கொடிய சூழல் உருவாகி போனது. இதை என்னரும் தமிழ் மக்கள் ஏற்கிறார்களா எதிர்க்கிறார்களா என்பதுதான் இங்கே நம் முன்னாடி இருக்கிற கேள்வி. அப்படி என்றால் எளிய மக்கள் அரசியலுக்கு வரவே முடியாதா? இந்த மண்ணில் பிறந்த மகத்தான தலைவர், மாபெரும் தலைவர், இறக்கும் போது சட்டைப்பையிலே 110 ரூபாயை வைத்து இறந்து போன தலைவர், வாரத்திற்கு ஒரே ஒரு அசைவம் தான், ஒரு நாள் அசைவம் தான், ஒரே ஒரு முட்டை, ஒரே ஒரு கோழி முட்டை. அந்த முட்டையும் கூட சாப்பிட ஒரு நண்பர் வந்து விட்டால், அவருக்கு வைத்து விட்டால் அடுத்த வாரம் அந்த முட்டையும் இல்லை என்று வாழ்ந்த பெருமகன். பெற்ற தாய்க்கு 150 ரூபாய்க்கு மேல பணம் அனுப்ப முடியாது என்று சொல்லிவிட்ட ஒரு ஏழை பங்காளன், எளிய தலைவன், நம் உயிர் தாத்தா காமராஜர் அவர்கள் பிறந்து வளர்ந்தது போல் நிலத்திலேயே ஒரு எளிய தலைவன், ஒரு ஏழை எளிய குடும்பத்தில் உழைக்கும் மக்களில் இருந்து, அன்றாடம் காட்சிகளிலிருந்து, அடித்தட்டு மக்களில் இருந்து இந்த மண்ணில் ஒரு தலைவன் உருவாகவே முடியாது என்ற சூழல் இருந்தால் உழைக்கும் மக்களின் குரல் எங்கே உலக அரங்கில் ஓங்கி ஒலிக்கும், உரிமைக்காக ஒலிக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நேர்மையின் நேர் வடிவமாக இருந்த நம்முடைய தாத்தா கக்கன் அவர்கள் போல ஒரு தலைவன் இந்த நிலத்தில் வர முடியாதா? போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் அமைச்சர் அரசு பேருந்தில் பயணித்தார் என்று உங்களால் நம்ப முடிகிறதா? தன் மகனுக்கு காவல்துறை அமைச்சராக இருக்கும்போது காவல்துறையின் பணி கிடைத்து விட்டது, அப்பா நான் போலீஸ் ஆகிவிட்டேன், காவல்துறையில் வேலை கிடைத்து விட்டது என்று சொன்னபோது, நான் சொல்லித்தான், நான் பரிந்துரைத்து ரெக்கமெண்ட் பண்ணிதான் உனக்கு இந்த வேலை கிடைத்தது என்று விமர்சிப்பார்கள், இந்த வேலையை வேணாம் விட்டுவிடு என்று சொன்ன நேர்மையாளர்கள் பிறந்த மண்ணில் வளர்ந்த மண்ணிலே இருந்து இன்னொரு எளிய மகன், ஒரு நேர்மையான தலைவர்கள் உருவாகவே முடியாதா? பணம் 100 கோடி 150 கோடி முதலீடு செய்துதான் தேர்தலை நின்று வெல்ல முடியும் என்றால் படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், நாட்டை தன் உயிருக்கு மேலாக நேசிப்பவர்கள் எப்படி வர முடியும்? கற்றவர்கள் வரவில்லை என்றால் அந்த இடத்தை கயவர்கள் நிரப்புகிறார்கள். கற்றவர்கள் தான் மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். கற்றவர்கள் அரசியலுக்கு வரவே முடியாது என்ற சூழல் இருந்தால் எப்படி நல்ல அரசியல் உருவாகும், நல்ல ஆட்சி அமையும் என்பதை அறிவார்ந்த என் இன சொந்தங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சூழலில்தான் எளிய பிள்ளைகள் நாங்கள் இங்கே இந்த ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இன்றும் தொடர்கிறது, இன்றும் தொடர்கிறது. அறிவார்ந்த தமிழின மக்களே, நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். வரும்போது எங்களை சோதிக்கிறார்கள், நாங்கள் பணம் கொண்டு போகிறோமா என்று.
டெபாசிட் கட்டுத்தொகை கட்டக்கூட காசு இல்லாத தத்தளிக்கிற எங்களை சோதிக்கிறார்கள். ஆனால் தெரு தெருவாக வாக்குக்கு காசு கொடுக்கிறவர்களை வேடிக்கை பார்த்து நிற்கிறார்கள். மாற்று அரசியல் என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வது, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று உங்கள் பிள்ளைகள் சொல்வது, ஒரு வேட்பாளர் ஓட்டுக்கு காசு கொடுத்தார் என்று தெரிந்தால் அவரை பிடித்தால் 10 ஆண்டுகள் தேர்தலில் நிற்க தடை என்ற நிலையை உருவாக்குவதுதான் இங்கே மாற்றம். அது இல்லை என்றால் இந்த தேர்தலில் அவர் அதிகமாக காசு கொடுத்து விட்டார் என்று தொகுதியில் தேர்தலை இடைநிறுத்தம் செஞ்சு மறுபடியும் தேர்தலை வைத்தால் அவரே மறுபடியும் தேர்தல் நின்று வெல்கிறார். இந்த சூழலை மாற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். அதுதான் மாற்றத்திற்கான அடிப்படை அமைப்பு, அரசியல் மாற்றம் என்று சொல்கிறோம். வாக்குக்கு காசு கொடுத்தவர்கள் வாங்கியவர்களில் ஒரு ஆண்டு சிறை என்றால் யாராவது ஒருவரை சிறைப்பிடித்து நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? யாராவது ஒருவரை சிறைப்படுத்தி பார்த்திருக்கிறீர்களா? ஒருவரை. ஆனாலும் இந்த முறை ஜனநாயகத்தில் இது எப்படி சகித்துக் கொள்வது? இங்கே எங்கே நேர்மையான அரசியல், நல்ல ஆட்சி எப்படி அமையும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதற்கு இதை விட்டால் ஒரு தருணம் இருக்கா? எத்தனை காலத்திற்கு அநீதியை சகித்து சகித்து நாம் பொறுத்து போவது? அடிமை எப்படி உருவாகிறான்? அநீதியை எதிர்க்கு துணிவில்லாதவன் அதை சகித்துக் கொள்கிறான். தொடர்ச்சியாக சகித்துக் கொள்பவன் அடிமையாகிறான். இதுதான் அடிமையின் பிறப்பு. என் அன்பிற்குரிய மக்களை, அநீதியை கண்டு அச்சம் கொள்ளாமல் எவன் துணிந்து எதிர்ந்து நின்று எழுந்து நின்று போராடுகிறானோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார் நபிகள் நாயகம். அப்படி உண்மையான ஒரு புனித போராளிகள் இந்த நிலத்தில் பிறக்க வேண்டுமா வேண்டாமா? எங்கெங்க அநீதி நடக்கிறதோ, எங்கெங்க அக்கிரமம் நடக்கிறதோ அதை கண்டு பொறுத்து கொள்ள முடியாமல் நீ கோபப்படுவாயானால் நீனும் என் தோழனே என்கிறான் கியூப விடுதலை புரட்சியாளன் சேகுவேரா அவர்கள். எல்லாவற்றையும் வாசித்து நேசித்த உங்கள் பிள்ளைகள் அநீதியை எதிர்க்கு துணிந்து நிற்கிறோம் இந்த களத்திலே. உங்களிடத்தில் இருக்கிற வலிமை மிக்க ஒரு ஆயுதம் வாக்கு. அதை அநீதிக்கு எதிராக நீங்கள் தூக்க வேண்டும் என்பதுதான் உங்கள் பிள்ளைகள் எங்களினுடைய அன்பான வேண்டுகோள். ஊழல் லஞ்சமற்ற, பசி பஞ்சமற்ற, சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைகளற்ற, மதுமத போதையற்ற, அடக்குமுறை ஒடுக்குமுறை பாலியல் வன்கொடுமையற்ற புதிய ஒரு தேசம் படைப்பதற்கு உங்கள் பிள்ளைகள் புறப்பட்டு வருகிறோம். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம் என்று. புரட்சி என்பது வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற வார்த்தை இல்லை என் உடன் பிறந்தார்களே. ஒவ்வொரு மனிதனும் தன் கைகளால் தினந்தோறும் நிகழ்த்தக்கூடிய நிஜம்தான் புரட்சி என்பதை நீங்கள் தெளிந்தறிந்து உணருங்கள். நீங்கள் வெறுங்காலோடு நடந்தீர்கள், உங்களுக்கு செருப்பு தைத்து தந்த செயல் புரட்சி. அந்த செய்த செயல் செருப்பை தைத்து தந்தவன் புரட்சியாளன். நீங்கள் குப்பை அழுக்கு சாக்கடை மூக்கை பிடித்துக் கொண்டு கடந்து சென்றீர்கள், அதை மூழ்கி எடுத்து ஒருவன் சுத்தம் செய்தான். சுத்தம் செய்த செயல் புரட்சி செய்தவன் புரட்சியாளன். பசியோடு இருந்தீர்கள், உழுது களைத்து உழைத்து உங்களுக்கு விளைய வச்சு ஒருவன் உணவை தந்தான். அந்த செயல் புரட்சி செய்த உழவன் புரட்சியாளன். அன்பிற்குரிய மக்களே, நீங்கள் நடந்து செல்ல பாதையின்றி தத்தளித்தீர்கள், தவித்தீர்கள். பாறையை, கடும் பாறையை உடைத்து நீங்கள் நடந்து செல்ல பாதை செய்த செயல் புரட்சி செய்து தந்தவன் புரட்சியாளன். இப்படி ஒவ்வொரு நாளும் பல ஆயிரக்கணக்கான நீங்கள் புரட்சியாளர்களை கடந்து செல்கிறீர்கள். சடைமுடியோடு தாடி முடியோடு பார்க்க அவர் அசிங்கமாக இருந்தீர்கள். அழைத்து சென்று முடியை வெட்டி அழகுபடுத்தி உங்களை அனுப்புகிற செயல் புரட்சி செய்கிறவன் புரட்சியாளன். இப்படி ஒவ்வொரு நாளும் பல நூறு புரட்சியாளர்களை நாம் கடந்து போகிறோம். அப்படி மாற்றத்திற்கான அரசியலை இந்த மண்ணில் விதைத்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் இந்த மண்ணிலே மகத்தான புரட்சியாளர்கள் தான் என்பதை அறிவிற் சிறந்த என் பெற்றோர்கள், என் அன்பு தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை சாதாரண தேர்தல் என்று நீங்கள் கடந்து போகக்கூடாது. நீண்ட காலமாக இந்த மண்ணிலே நீங்கள் அனுபவித்து வர துயர துன்பங்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. உங்கள் மகன் ஓடி வருகிற போதெல்லாம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மனுக்களை எனக்கு தருகிறீர்கள். இப்போது கூட எல்லா குடும்ப பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கறாங்க. தம்பி எனக்கு வரல, என் கணவர் கூட இல்லை, நான் பிள்ளைகளால் கைவிடப்பட்டுட்டேன், அந்த 1000 ரூபாய் கிடைக்க எனக்கு வழி செய்ய என்று எண்ணற்ற தாய்மார்கள் எப்படியாவது இந்த மதுக்கடையை மூடச் செய்ய மாட்டாயா என்று கெஞ்சிய தாய்மார்கள். எல்லா இடங்களிலும் மனுக்கள், எல்லா இடங்களிலும் பிரச்சனைகள். எங்க தெருவுக்கு பாதை இல்லை, எங்க தெருவுக்கு, எங்கள் ஊருக்கு குடிதண்ணீர் இல்லை, எங்கள் ஊருக்கு மின் விளக்கு இல்லை. இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை மனுக்களாக கொடுத்ததை நான் பெற்று வைத்திருக்கிறேன். ஆசிரியர் பெருமக்கள் போராடினார்கள், மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடினார்கள், செவிலியர்கள் போராடினார்கள். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று ஆசிரியர் பெருமக்கள், சம வேலை சம ஊதியம் கொடுங்கள் என்று ஆசிரியர் பெருமக்கள், ஒப்பந்த பணியாளர்களாக எங்களை வைத்திருக்கிறீர்கள், எங்களை நிரந்தர பணியாளர்களாக ஆக்குங்கள் ஆசிரியர் பெருமக்கள் போராடினார்கள். மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள். மருத்துவர்கள், உயிரை காக்கும் மருத்துவர்கள், கொரோனா நோய் தொற்று வந்தபோது மருத்துவ பெருமக்கள் எல்லாம் கடவுள்களாக தெரிந்தார்கள். செவிலியர்கள், வெள்ளுடை தரித்த செவிலியர்கள் சேவை செய்த தன்னலமற்ற அந்த பெண்கள் தேவதைகளாக இந்த மக்களுக்கு நாட்டுக்கும் தெரிந்தார்கள். ஆனால் அந்த செவிலியர்கள் வீதியில் நின்று போராடினார்கள், மருத்துவ பெருமக்கள் போராடினார்கள், மாணவர்கள் போராடினார்கள், மீனவர்கள் இன்றும் போராடுகிறார்கள், விவசாயிகள் போராடுகிறார்கள். எங்களுக்கு எங்கள் விளைநிலங்கள் தான் எல்லாம், எங்கள் விளைநிலங்களை பறித்து விடாதீர்கள் என்று வீதியில் நின்று போராடினார்கள். நம்புங்கள் என் சொந்தங்களே, எல்லா போராட்டங்களிலும் அதில் நானும் ஒரு பங்காளனாக அந்த பிரச்சனைகளில் முதல் குரல் கொடுத்து நின்ற மகன் என்ற அடிப்படையில் சொல்கிறேன்.
பிரச்சனை என்றால் முதலில் வந்து நின்ற மகன் நான் தான். இப்போது இது நம் நாட்டுக்கு பிரச்சனை, நம் நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் பிரச்சனை. இப்போது நீங்கள் என்னோடு நிற்க வேண்டிய தருணம். இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்று வைக்க ஒரே ஒன்றுதான் இருக்கிறது. நீங்கள் ஒரு விரலால் எங்களுடைய சின்னமாக இருக்கிற அந்த மைக்கை மட்டும் ஒரு முறை தொடுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் நீங்களே முற்றுப்புள்ளி வைக்கலாம் என்கிற நம்பிக்கையை இந்த மகன் தருகிறேன். இந்த ஒளிவாங்கி ஒரு மகத்தான கருவி. உலகத்தில் எண்ணற்ற புரட்சியை இந்த பூமியிலே விதைத்தவர் புரட்சியாளர்கள். கண்ணீருக்கு பதிலாக, கனவுகளுக்கு பதிலாக அறிவியலையும், கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் பூமியிலே விதைத்த மாமேதை மார்க்ஸ் அவர்கள் இதே ஒளிவாங்கியில் முழங்கியவர்தான். அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று முழக்கத்தை முன்வைத்த ஹோசிமின் முழங்கியதும் இதுதான். ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அரசியல் பிறக்கிறது. உன்னை விமர்சிப்பவனுக்கு நீ அதை நிரூபிக்க போராடுவதை விட உன்னை நம்பி நிற்கிறவனுக்கு உண்மையாக இருக்க போராடு என்ற புரட்சிகர தத்துவ முழக்கத்தை முன்வைத்த லெனின் முழங்கியதும் இதில் தான். உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே கிடையாது, சரித்திரத்தில் அப்படி ஒரு படையே இல்லை என்று முழங்கிய ரஷ்ய அதிபர் ஜோசப் stalin முழங்கியதும் இந்த ஒளிவாங்கியில் தான் என் அன்பிற்குரிய மக்களே. எனவே பல்வேறு புரட்சியாளர்கள் முழங்கிய மண் அண்ணல் அம்பேத்கர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்ததும் இந்த ஒளிவாங்கியில் தான். என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை உடன் பிறந்தார்கள், இது ஒரு மகத்தான கருவி. இந்த மண்ணிலே மாபெரும் மாற்றத்திற்கு வித்திட்ட அரசியல் புரட்சியை உருவாக்கிய ஒரு அரிய கருவி இந்த ஒளிவாங்கி. இனத்தின் வழிதாங்கி நிற்கிற பிள்ளைகள் இந்த ஒளிவாங்கியை சின்னமாக கொண்டு வருகிறோம். இந்த மைக் உண்மைக்கான மைக், நேர்மைக்கான மைக், உங்கள் உரிமைக்கான மைக், எளிமைக்கான மைக், நம் தொன்மைக்கு நம்முடைய உண்மைக்குமான மைக்கு. இந்த மைக்குக்கு வாக்கு செலுத்தி அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த துடிக்கும் எளிய மக்களின் தலைமைக்கு நீங்கள் இந்த வாய்ப்பை தர வேண்டும். மைக்கு சின்னத்திலே விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிற்கிற என் உயிர் தம்பி கௌசிக் அவர்கள் படித்துக் கொண்டிருந்தார் கேரளாவிலே. அவர் மருத்துவர் ஆகிவிட்டு பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் படிப்பதற்கு அவர் வந்து இந்த மேற்கல்வி படிக்க கேரளாவிலே போய் நீட்டு தேர்வுக்கு பயின்று கொண்டிருந்த போது அவரை அழைத்து வந்து, நீ பிறகு படிக்கலாம், இங்கே வந்து முதலில் இந்த வேலையை செய், நீ இதுவரை உடல் நலத்திற்குத்தானே தேக நலனுக்குத்தானே மருத்துவம் செய்தாய், இனி தேச நலனுக்காக மருத்துவம் செய்ய என்னோடு வா என்று அழைத்து வந்திருக்கிறேன். என் எளிய தம்பி வயதில் மிகவும் இளையவன், ஆனாலும் அண்ணன் அழைத்த பொறுப்பை உணர்ந்து இந்த நிலத்தில் நின்றிருக்கிறான். அரிய பெரிய தலைவர்கள், என்னுடைய மாமனார் அவர் காளிமுத்தவர்களெல்லாம் நின்று வென்று இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக கடமை செய்த இந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற தொகுதியிலே என்னுடைய தம்பி மிக மிக இளம் வயதை கொண்டவன், உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைப்பான். அவனுக்கு இந்த மைக் சின்னத்திலே வாக்கை தந்து இந்திய நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள். உங்களின் உரிமைக்காக இதே ஒளிவாங்கியில் அவன் முழங்குவான் என்கிற உறுதியை நான் தருகிறேன். உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து, உங்கள் வயிற்றிலிருந்தே வந்திருக்கிற உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து, வானத்திலிருந்து யாரும் உங்களை ரசிக்க வரமாட்டார்கள். அது நம்புங்கள். உங்கள் வயிற்றிலிருந்தே உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வாய்ப்பு தந்து வலிமைப்படுத்துங்கள். அரசியல் என்பது என் அன்பிற்குரிய மக்களே, தன்னலமற்று மக்களுக்கு செய்கிற தொண்டு என்கிறார் பெருந்தலைவர் காமராஜர். அரசியல் என்பது அதிகாரத்தை மக்கள் மீது செலுத்துகிற விவகாரம் அல்ல என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம், அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் என்று. அப்படி எல்லா உயிர்களுக்குமான அரசியலை செய்வதற்கு அரிய வாய்ப்பு இது. எங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்குங்கள். நீங்கள் கொடுத்து பார்த்து விட்டீர்கள். பாரதிய ஜனதாவிற்கு பலமுறை வாய்ப்பு, காங்கிரஸ் கை சின்னத்திற்கு வாக்கு செலுத்தி பலமுறை வாய்ப்பு, இரட்டை இலை சூரியனுக்கு வாக்கு செலுத்தி செலுத்தி பலமுறை வாய்ப்பு கொடுத்து விட்டீர்கள். ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வாய்ப்பு தாருங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். என் அன்பு தம்பி கௌசிக் அவர்களுக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி மைக் சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். எங்கள் வெற்றியும் அதை சொல்லும். எங்களின் இலக்கு ஒன்றுதான், எம் இனத்தின் விடுதலை. மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.